ஒவ்வொருவரையும் பார்த்து அவர் சொல்ல விரும்புகிற வார்த்தை, பயப்படாதே. பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, பயப்படாத. கொஞ்சம் பயப்படாம தான் சொல்லுங்களேன், ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அவன் அதையுமே பயந்து ஏதோ அடிச்சிருவோம் போலவே பயந்து பயப்படாதன்றான். பயப்படாதே. ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதிமூணு பதினாலுல ரொம்ப அழகா சொல்றாரு, உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலதுகையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். ஆமென். இன்னைக்கு பலவிதமான குழப்பத்தில் பயத்தை வந்திருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்ற வார்த்தை, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், எனக்கு துணையா நிற்க யாருமே இல்லை, இந்த கொரோனால என்னுடைய கணவனை இழந்துட்டேன், மனைவி இழந்துட்டேன், நான் நம்பினவர்களை இழந்து போயிட்டேன், மலை போல நம்பினானா அவங்களாம் என்னை விட்டு போயிட்டாங்கப்பா, எனக்கு ஒரு உதவி செய்ய எனக்கும் துணை நிற்க யாருமே இல்லைப்பான்னு ஒருவேளை கலக்கத்தோடு வந்திருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் பலனிழந்து போன அந்த ஆத்துமாவை ஒரு விசை கூட உயிர்ப்பிக்க விரும்புகிற வார்த்தை, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஆமென். இந்த பயப்படாதே என்ற வார்த்தை வந்து வேத புஸ்தகத்துல எத்தனை வாட்டி எழுதப்பட்டிருப்ப? எழுத முன்னூற்றி அறுபத்தி ஆறு அறுபத்தஞ்சா? ஆமாம், சில பேர் அஞ்சுன்றாங்க ஆறுன்றாங்க, கரெக்டாக கரெக்டாக தெரியல, அதனால தான் கேட்குறேன். சொல்லுங்க. அறுபத்தி ஆறுன்னு சொல்றவங்களா கையை வைத்தங்க பாப்போம். என்னடா இப்படி மாட்டி விட்டுட்ட, தப்பா சொன்னா இது ஆயிரமேன்று. முன்னூற்றி அறுபத்தி அஞ்சு. அப்போ நான் நினைக்கிறேன், ஒவ்வொரு நாளும் நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் பயப்படாத.